TNC தமிழோட எலெக்ஷன் எக்ஸ்பிரஸ் 2026 ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் மகா ஜனார்தனன் அவர்கள் இணைந்துள்ளார். கூட்டணிகள் குறித்து பல்வேறு கேள்விகளை அவருடைய முன்வைக்கின்றோம். வாருங்க, நிகழ்ச்சிகள் சொல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு தேர்தல் பரபரப்புங்கிறது 2026 பயங்கரமான ஒரு ஃபீவர் தேர்தலில் போயிட்டு இருக்குது. கூட்டணிகள் யார் எங்கே போகிறாங்க, எங்கே மாறுவாங்கங்கிற ஒரு பெரிய அளவில் நடந்துட்டு இருந்தாலும் ஓரளவு கூட்டணியெல்லாம் செட் ஆயிடுச்சு. ஆனால் எதிர்பார்க்கப்பட்ட நிறையா மாறுதல் வந்து நடந்துட்டு இருக்குது. நிறைய கட்சிகள் வெளியில் அவுட் ஆஃப்ல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. யார் எங்கே இணைய போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு கட்சியை ஆரம்பித்து ஏற்கனவே armstrong அவர்களுக்கு அப்புறம் வந்து அவங்க தனி கட்சி பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன ஸ்டாண்டில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது வரைக்கும் யாருமே அந்த கேள்வியை வந்துட்டு எந்த ஒரு நேர்காணலையும் முன்வைக்கல சார். என்ன நடக்கும், எந்த கூட்டணிக்கு போவாங்க, இல்லை ஒரு தனிச்சு கிளம்பானதுக்கான வாய்ப்பு இருக்கா அவங்கள்ட்ட?
அதான் சார், இது நீங்கள் சொன்ன மாதிரி இது வரைக்கும் எந்த வித இடத்துலையும் இல்லாத ஒரு விஷயமா இதை பார்க்கணும். ஏன்னா அவங்க பொற்கொடி அவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் ஆகி போச்சு.
இன்னும் ஆகிப்போச்சு,
இந்த இதில் தான் இருந்தாங்க. என்ன பண்ணுறதுங்கும்போது பகுஜன் சமாஜில் கன்வீனராக இருந்து அப்புறம் கன்வீனியர்லேருந்து ஒதுக்கப்பட்டு தனியாக இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி தமிழன் பகுஜன் சமாஜ் ஆரம்பிச்சிட்டாங்க.
சமாஜ் ஆரம்பிச்சிட்டாங்க.
பட் அவங்க எனக்கு தெரிந்த வரைக்கும் அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட ரொம்ப என்டிஏ கூட்டணியில் போகிறதுக்கான ரொம்ப ஆயத்தமாக பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாருமே பேச்சுவார்த்தையும் நிறைவேறினதாக தான் கேள்விப்படுறேன். அப்படி அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போகிறாங்கங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அநேகமாக திருவிக நகர் தொகுதி ஒதுக்கப்படலாம். அவங்களே அதில் கேண்டிடேட்டாகவும் நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
ஓ, திருவிக்கா நகர் தொகுதி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிமுக சைடில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு சொல்ல வலுவான ஒரு விஷயங்க.
ஆமாம், ஏன்னா armstrong உடைய வலுவான இடங்கள்ல ஒரு திருவிக நகர் எல்லாருமே அங்கே இருக்கிற ஆட்களுமே வந்து armstrong உடைய சப்போர்ட்டர்ஸ் தான் அதிகமாக உள்ள இடம், சமூகம் சார்ந்தவும் நிறையா இருக்கிறனால.
armstrong உடைய சப்போர்ட்டர்ஸ் அதிகம் இருக்கிறாங்க, சமூகம் சார்ந்து நிறையா இருக்கிறாங்க, அதான் நிறையா இருக்கிறாங்க.
ரெண்டாவது விஷயம், இப்போ இருக்கிறது வந்து ஒரு தாயகம் கவி சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார்.
சிட்டிங் எம்எல்ஏ DMKல இருக்கார். ஆமாம்,
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துலேருந்து ரெட்டலை சின்னத்தில் கூட நிற்கலாம்ங்கிற ஒரு அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க. அவங்க வந்தாங்களும் அந்த தொகுதி வந்து ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு இதுவாக தான் இருக்கும். கூடுமான வரைக்கும் அவங்களும் வந்து என்டிஏவில் சேர்ந்து பயணிக்கக்கூடியதாக தான் தகவல் இருக்குது.
இருக்கும்.
எந்நேரம் வேணாலும் அவங்க சேரலாம்னு எதிர்பார்க்குறாங்க. அதான் நடக்கும்.
சென்னை மண்டலத்தில் வந்து என்டிஏ வலுப்பெறுவதற்கு இவங்களோட வருகை வந்துட்டு பெரிய அளவில் இருக்குங்கிறத எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக.
நிச்சயமாக இருக்கும். அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கிற ஒரு 14-15 தொகுதிகளை தவிர்த்து திருவள்ளூர், பூந்தமல்லி இந்த மாதிரி அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய அவங்க சமூக வாக்குகள் அப்படிங்கிறதையும், ஏன்னா ஆல்ரெடி புரட்சி பாரதமும் இங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கும் ஆல்ரெடி ஒரு சீட்டு இதாகிடுச்சு.
பூந்தமல்லி சென்னையில் இருக்கக்கூடியதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப.
அதனால் இந்த ஓட் மைனாரிட்டிஸும் கூட சொல்கிறத விட இந்த இவங்களுடைய சமூக வாக்குகள் அப்படிங்கிறது கன்சல்டேட் ஆகக்கூடிய
ஆமாம், சென்னை சார்ந்த
திமுகவின் கோட்டைன்னு இருக்கிற இடத்துல ஒரு தகர்ப்பதற்காக இவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்த மாதிரியே இருக்க மாதிரி இருக்கு.
உள்ள கொண்டு வரணும்.
அது
ஏன்னா இது வந்து ஒரு புதிய தகவல். ஏன்னா அவர் ரெண்டு தடவை எம்எல்ஏவா சிட்டிங்கில் இருந்துட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி வேற இருக்குது. தொகுதியில் அவருக்கான ஒரு மாஸ் குறையும் பொழுது இப்போ இந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ரைட்டான கேண்டிடேட்டாக இவங்க இருப்பாங்கங்கிறதும் இப்போ ஒரு என்டிஏ வந்துட்டு போட்ட ஒரு முயற்சியில் ஒரு அதிரடியான ஒரு விஷயமாவே அதை பார்க்கலாம் நம்ம நிச்சயமாக. அந்த நீங்கள் சொன்ன மாதிரி புரட்சி பாரதமும் அதே மாதிரி தான் இங்கே தான் இருக்காங்கிறப்ப ஓட்டு பிரியாது
பர்டிகுலர் புரட்சி பாரமும் இங்கே தான் இருக்காங்க. ஓட்டு பிரியாது, கன்சால்டேட் ஆகும், ஒன்றும் பெரிய அளவுக்கு இருக்காது. ஏன்னா ரெண்டு பேருமே இரண்டு கட்சியும் தலைவர்களுமே இந்த இடத்துல தான் இருக்காங்க.
இருக்காதுங்கிறது. ம்.
பூந்தமல்லியில் அவர் மூர்த்தியார் பூவையார் இருக்காரு, அவங்க அந்த அம்மாவும் அந்த பக்கம் தான் இருக்காங்கிறனால இந்த கன்சால்டேஷன் அப்படிங்கிறது கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு இது பண்ணி அந்த இதில் தான் போகிறாங்க என்டிஏவும் நினைக்கிறேன்.
பூவையார் இருக்காருங்கன்ட்டு. ஏன்னா இவங்க போய் ஓட் கன்வெர்ட் பண்ணுறப்ப எல்லா சமூகத்தோட ஓட்டையும் அவங்களால கவர் பண்ண முடியும். ADMK ஓட்டும் வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா அதை நீங்கள்?
நிச்சயமாக. ஏன்னா இப்போ என்னன்னா ஒரு சிம்பத்தி வேற இருக்குது அந்த அம்மா கிட்ட.
இருக்குது.
அது that is the biggest advantage.
S.
சொல்லப்போனால் armstrong மரணம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்குமே இன்னும் ஒரு யாராலும் ஏற்றுக்க முடியாத ஒரு மரணமாக தான் அவங்க சமூகத்தில் இன்றைக்கும் இருக்குது.
ம். முடியாதா? ம்.
அந்த சிம்பத்தி வேற இருக்குது. ரெண்டாவது விஷயம் ரெட்டலை சின்னம், அது வேற.
கிடைக்கும்.
ஒரு சப்போஸ் நிற்கிறாங்க, தனியாக நிற்காம ரெட்டலை சின்னத்தில் நின்னாங்க அப்படின்னா ரெட்டலை சின்னத்தில் நிற்கலாம்.
என்ன? ம்.
ஸோ அப்படிங்கும்பொழுது எம்எல்ஏ, அதாவது ஆன்டி இன்கம்பன்சி எகைன் நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் சேர்ந்து இது பண்ணும்பொழுது ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டு கூட கொண்டு வருவாங்களோன்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது.
இருக்கட்டும். பெண் வேட்பாளர் வேற, அது ஒரு அட்வான்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது.
பெண் வேட்பாளர் சொல்கிற மாதிரி பெண் வேட்பாளர் வேற, அதுவும் இருக்குது.
வாய்ப்புங்கிறது லெவல் தான் போயிட்டுருக்கு சார். இவங்க ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டாங்க, இப்போ வந்துருவாங்க அப்படிங்கிற அளவில் பார்த்துருந்தாலும் நம்ம தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தான் ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. ஏன்னா உடையாமல் ஒன்றா இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தா தேமுதிக கரெக்டாக இருந்துட்டு இருக்குது. இங்கேயும் வந்துட்டு ஒரு பேரம் பேசப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க, அங்கேயும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கமும் கூட்டணிக்கு பேசிகிட்டு இருக்காங்க. தவெக போக வாய்ப்பு இருக்காங்கிறது தெரியலை. தேமுதிக வந்து எங்கே போய் தான் செட்டில் ஆவாங்க? இது வரைக்கும் அறிவிப்பு இல்லை.
அவங்க எனக்கு தெரிஞ்சு தாவேக்காங்கிறது இப்போ தவெக தனித்து விடப்பட்ட கட்சியாக தான் ஆக்கப்பட்டதுன்னு வச்சுக்கலாம் நம்ம, அப்படின்னு தான் வச்சுக்கணும்.
தனித்து விடப்பட்ட கட்சி தான்.
ஏன்னா அவர் தான் நீங்கள் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் நாங்கள் தனித்து வந்தாலும் ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னு அவர் தான் எல்லாரையும் இன்வைட் பண்ணார்.
ம். ம். ஆமாம், ஆட்சியில் பங்குன்ட்டு
இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சிகள் எல்லாம் ஒரு மாதிரியாக அலைன் ஆகி இங்கே ஒரு 10 கட்சிகள் அங்கே இருக்கிறது எல்லாம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நாங்கள் இங்கே தான் இருக்கோங்கிறத சொல்லிட்டாங்க.
10 அங்கே ஒரு 10 கட்சின்னு இருக்காங்க.
இந்த சூழ்நிலையில் தாவேக்காவும் யாரோட கூட்டணி வைக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் 2 மாநாட்டுகளை நம்ம தவெகவை பார்த்தோம்னா அப்போ வந்து கூட்டணி ஆட்சி நான் பங்கு கொடுக்குறேன்னு சொன்னவர் இன்னைக்கு தனித்து நிற்கிறதுக்கும் நாங்கள் தயங்க மாட்டோம்னு அவங்க செயல் வீரர் கூட்டத்தில் எங்களுக்கு ஒன்றும் தயக்கம் கிடையாதுங்கிற அளவுக்கு பேசிட்டாரு.
ஆமாம் சார், விரக்தியோட உச்சத்துக்கே போயிட்டாரு, உச்சத்துக்கே போயிட்டாருன்ட்டாரு.
விரக்தியோட விஷயத்துக்கு போய் பேசிட்டாரு. ஸோ அதனால் இவங்க எனக்கு தெரிஞ்சு அதாவது seeman தவெக அப்படின்னு யோசித்தாலும் seeman போகிறது கூட மக்கள் இருப்பாங்க, அதாவது கூட்டம் இருப்பாங்களே. ஏன்னா ஒரு 8% ஓட்டுங்கிறது கன்சால்டேட்டாக ஆரம்ப காலத்துலேருந்து
இருப்பாங்க.
தேமுதிகவாக இருக்கட்டும், ஈவன் பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், ஒரு எலெக்ஷனில் ஏறுவாங்க, ஒரு எலெக்ஷனில் இறங்குவாங்க.
ம். செதல இறங்குவாங்க.
ஆனால் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி இன்னி வரைக்கும் இறங்காமலே இருக்கிறது நாம் தமிழர் தான்.
seeman. எத்தனை கட்சி வந்தாலும் அவங்க கிராஜுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஏறிட்டு இருக்காங்க.
அவங்க அதை இருக்காங்க. அந்த மாரி ஒரு ப்ரூவன் ஒரு இருக்குது. பட் ஆனால் தவெக அப்படிங்கிறது யாருக்குமே அன்டெஸ்டட் அப்படிங்கிறதுனால ஒரு யோசனை தான் இருக்கும்.
இருக்கு.
அதனால் இந்த அம்மாவும் எனக்கு தெரிஞ்சு தவெக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு தான்.
குறைவு தான் அப்படின்னு.
இருந்தாலும் அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு பேர்ட்டையுமே இன்றைக்கி மத காலையிலலாம் பார்த்தீங்கன்னா கனிமொழி அவங்கள்ட்ட பேசிக்கிற மாதிரியும் கனிமொழி கூப்பிட்ற மாதிரியும் இருக்குது.
ம்.
ராஜ்யசபா டிமாண்ட் பண்ணுறாங்க. எப்படியா இருந்தாலும் ஒற்றை இலக்கத்தில் தான் வாங்க போகிறாங்க. எங்கேயுமே எங்கே அதிகமாக கிடைக்குதுங்கிறத பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு செட்டில் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட் லைக்லி எனக்கு தெரிஞ்சு அவங்களும் திரும்பியும் என்டிஏலே வந்து ஐக்கியமாகக்கூடிய வாய்ப்புகளும், ஏன்னா என்டிஏல அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ்.
என்டிஎல.
ஏன்னா பையன் ஆல்ரெடி ஒரு எம்பி எலெக்ஷன்ல இருந்து ரொம்ப சொற்ப வாக்குகள்லாம் தோர்த்தார், ரொம்ப சொற்ப வாக்குகள் தான் தோத்தார்.
ம். ரொம்ப சொற்போட 4000 வாக்கெல்லாம் தோத்துருக்காரு அவர். ம்.
இருந்தாலும் அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருந்தா ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அது மாதிரிலாம் கூட பேசியிருக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த அவருடைய பொறுத்த வரைக்கும் தன் மகனுக்கு அப்புறம் சுதீஷ் அப்படிங்கும் பொழுது ஒரு ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்டில் என்டிஏ சைடு வர்றது தான் அவங்களுக்கும் உகந்ததாக இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
பட் இருந்தாலும் நெகோசியேஷனில் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு முன்ன பின்ன ஏதாவது வாங்கி பண்ண முடியுமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
எப்படியா இருந்தாலும் இன்னொரு ஒரு சில நாட்களுக்குள்ளே, எனக்கு தெரிஞ்சு 2-3 நாட்களுக்குள்ளே அவங்க தீர்மானம் பண்ணி, என்னுடைய இப்போ அனுமானம் என்னென்னா அவங்க கூடுமான வரைக்கும் என்டிஏவில் தான் ஐக்கியமாகுவாங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை தான் இருக்குது.
திமுக பக்கம்
ரெண்டாவது விஷயம், இதில் இன்னொரு பெரிய விஷயம் யோசிக்க வேண்டியது என்னென்னா, இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்டதே திமுகவை எதிர்த்து தான்.
எதிர்த்து தான். விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அந்த சைடு கூட்டணிக்கே போகலை.
விஜயகாந்த் எடுத்த வரைக்கும் அந்த கூட்டணியே போல, அம்மா கிட்ட போனாரு, ஜெயலலிதா கூட இருந்தாலும் திமுக பக்கம் கூட்டணிங்கிற பேச்சே இல்லைங்கிற இருக்காரு.
போனாரு, செஞ்சார். ம். போதே போல.
அதை உடைச்சு இவங்க திமுக பக்கம் கூட்டணி போவாங்களாங்கிறதும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான்.
ம். ஏன்னா பல நழுவி பாலில் விழும் கலைஞர் எதிர்பார்த்தப்பே விழாதது இன்னைக்கு ஈஸியாக போய் லாஸ்ட் நேரத்தில் வந்து ஒரு சீட்டுக்காக போய் தன்மானத்தை அடகு வைப்பார்களா அப்படிங்கிறது அந்த கட்சி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்தது சார்.
கரெக்ட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான்.
ஒரு பக்கம் ராமதாசும் வந்துட்டு ஒரு முடிவெடுக்க முடியாத நிலையில தான் இருந்துட்டு இருக்காரு. அருள் எம்எல்ஏ மட்டும்தான் வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்காரு. தவெக ஒரு மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்துட்டு இருக்கு, பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுவாருங்கிறாரு. திருமா வந்து எங்களுடைய வளர்க்காத பிள்ளைன்னு வேற சொல்லியிருக்காரு ராமதாஸ் அவர்களுக்கு.
ராமதாஸ்
இப்போ திமுக பக்கம் போறாரா இல்லை இங்கே போறாரா? ஆனால் ADMK பற்றி எந்த இடத்துலையும் அவங்க வந்துட்டு பேசவே இல்லை.
இல்லை, இப்போ இதில் வந்து என்னென்னா சற்றேறக்குறைய நம்ம பார்த்தோன்னா இப்போ மோடி அவர்கள் வந்த ஸ்டேஜ்லையா இருக்கட்டும், தாம் மாம்பழம் சின்னத்தை அங்கே போட்டுட்டாங்க.
போட்டாச்சு,
ஸோ அப்போ என்ன அர்த்தம், மாம்பழம் சின்னம் அன்புமணிக்கிட்ட இருக்குன்னு அர்த்தம் அப்படிங்கிறத அதை வந்து ஊர்ஜிதப்படுத்திட்டாங்க.
இன்னும் மினிட் இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
அதில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை.
ஊசப்படுத்தாங்க.
ஸோ ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி பேச்சுவார்த்தைகளில் ஒரு 15லேருந்து 20 சீட்டுக்குள்ளே எங்கேயாவது மாம்பழத்துக்கு ஒதுக்கப்படுங்கிற அளவுக்கு என்டிஏல ஓரளவுக்கு ஃபைனல் ஏன்னா இன்றைக்கி பியூஷ் கோயல் வந்திருக்காரு, இது நீ எல்லாம் டிசைட் ஆகி எல்லாம் ஓரளவுக்கு தீர்மானம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்படுறோம், ஒரு 15லேருந்து 20 சீட்டுக்குள்ளே எங்கேயாவது செட்டில் ஆவாங்கன்னு.
கண்டிப்பாக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்கிறாரு. ம். 20 சீட்டுக்குள்ள. ம்.
இந்த 20 சீட்டை போய் ராமதாஸ் திமுகவில் கேட்டு திமுக 20 சீட்டு கொடுக்குமாங்கிறதும் ஒரு பிக்கஸ்ட் கொஸ்டின். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கணும் இனிமே அப்படின்னா ஏற்கனவே காங்கிரஸ் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இருக்குங்க. கேட்டுட்டு இருக்காங்க.
காங்கிரஸுக்கு இவங்க அதிகமாக கொடுக்குறாங்க பட்சத்தில் கம்யூனிஸ்ட்டும் எங்களுக்கு கூட வேணுமாங்க. திரும்பவும் இரட்டை இலக்கத்தில் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
கேட்டுக்க போறாரு. மதிமுகவும் கேட்பாங்க.
ஸோ மதிமுகவும் வந்து சொந்த சின்னம் முதல்ல நிற்கணும் மதிமுக.
கேட்பாங்க. சொந்த சின்னம் நிக்கணும் மாத்திக்க.
இப்போ அவங்களுக்கு அதுதான் ஒரு முக்கியமான ஒரு இது.
பெரிய பிரச்சனை அதுக்கு.
ஸோ இதே மாதிரி பல விஷயங்களில் இவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும்னா ஒரு ராமதாஸுக்கு ஒரு தன்மானமும் இடம் கொடுக்காது. தான் மகனுக்கு மாம்பழம் சின்னத்துக்கு அங்கே 20 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு அது கம்மியாக வாங்கணும்னா இவருக்கும் இதுவாக இருக்கும்.
4 சீட்டு 5 சீட்டு அவரும் போக மாட்டாரு. ஒற்றை இலக்கத்தில் ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ஒற்றை இலக்கத்தில் போயிட்டு இருக்கு. எல்லாம் 6 சீட்டுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அதனால் இந்த ஒரு பெரிய இந்த ஒரு இதில் ராமதாஸ் அவர்களை இவங்க திமுக அகாமடேட் பண்ணணுங்கிறதே வந்து தன்னுடைய சீட்டில் ஏதாவது கொடுக்க முடியுமான்னு தான் பார்ப்பாங்களே தவிர இரட்டை இலக்கத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு வந்து இதுவாக இருக்காது.
ம். திமுக. ம்.
ரெண்டாவது விஷயம், அவங்க வந்து அப்படிங்கும் பொழுது ஓட்டு கன்வெர்ட், ஏன்னா நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ராமதாஸ் ஒரு சில பேர் GK மணி இவங்களை தவிர எம்எல்ஏ அருளை தவிர பார்ட்டி அப்படிங்கிறது 95% அன்புமணியோட தான் இருக்குது.
ம். அருள் தவிர வேறு அன்புமணிக்கிட்ட இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த ஒரு இதை எடுப்பாங்களாங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
அந்த
கூடுமான வரைக்கும் அவரும் கடைசியாக என்டிஏக்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு இந்த 17 சீட்டு 15 சீட்லேயே ஏதாவது ஒன்று அக்காமடேட் பண்ணி கொடுக்குங்கிற மாதிரி சீட்டை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு தான் போவாருங்கிற அந்த நகர்வு தான் இருக்குமே தவிர அவரும் நீங்கள் சொல்கிற மாதிரி தவெக, ஏன்னா சினிமாவால் தான் சமுதாயம் சீரழிகிறதுன்னு சொன்ன ராமதாஸ் என்ன
ஜி.கே. மணி அருள் மாதிரி 4-5 பேருக்கு சீட்டை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அப்படி. சரியான விஷயம். அதான் நீங்கள் சொல்கிறது. அதுதான் இப்போ அதுதான் வந்து மெயினான மேட்ரு. அந்த விஷயத்தை அழுத்தமாக சொல்லிட்டு அவரே போய் ஒரு நடிகர் கட்சியில் போய் நிற்பாரா அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் தான் கேட்குறேன்.
ஆமாம் அப்படிங்கிறத ஒரு பெரிய கொஸ்டின் தான்.
கொஷின் மாதிரி தான்.
அதையும் பார்க்கணும்.
இப்போ ராமதாஸே ஒருவேளை திமுகவோடு முயற்சி செய்தாலும் திருமாவளவன் அங்கே அசெப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. திரும்ப நான் வெளியேறுவேன்னு தான் சொல்லுவாருங்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, திருமாவளவன் எனக்கு தெரிந்து அதை ஒரு காரணமாக வச்சு எனக்கு இரட்டை இலக்கத்தில் சீட்டு கொடுங்கன்னு கேட்பாரே தவிர, ஏன்னா எல்லாருமே யாருமே எதிர்பார்க்காத இபிஎஸ் டிடிவி தினகரன் இணைப்பே நடந்துருச்சு.
கேட்பாரே தவிர வெளியேற வாய்ப்பு இல்லைங்க.
அப்படி நடக்கும்போது திருமாவும் ராமதாசும் இணையிறதுங்கிறது ஒரு பெரிய இது கிடையாது.
நடந்துருச்சு. திருமாவளவன் அவ்வளோதான். ஐயாவோட சேர்றதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போய் நிற்கிறதுக்கும் வாய்ப்பு தான் இருக்குது. அரசியல் எதுவும் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் சார்.
எதுவும் மாறலாம்.
இந்த ஒரு கட்டம் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறப்ப முக்கியமாக நீங்கள் சொன்ன மாதிரி டிடிவி தினகரனும் இபிஎஸ்ஸையும் இணைவாரலாம் நீங்கள் சொன்ன மாதிரி சேர்ந்துட்டாங்கங்கிறது ஒரு விஷயமா இருக்குது. ஓபிஎஸ் எந்த காலகட்டத்திலையும் இடம் இல்லை, பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேறாச்சு, இந்த பேச்சுக்கே இடம் இல்லைன்னு இபிஎஸ் சொல்லிட்டாரு. எங்கள் அண்ணன் அண்ணன் எடப்பாடி ஒருங்கிணைந்தால் வெற்றி நிச்சயம், திமுகவை வெல்லலாம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் பேசிட்டு இருக்காரு. என்னதான் முடிவுக்கு வரும்?
இல்லை, அதாவது ஓபிஎஸ் அதாவது எகைன் தனித்து விடப்பட்ட தவெக மாதிரி தனித்து விடப்பட்டார் ஓபிஎஸ் தான். கூட இருந்தவங்க யாருமே இல்லை இப்போ.
ஓபிஎஸ் தான்.
ஆல்மோஸ்ட் ஈவன் தர்மர் கூட பார்த்தீங்கன்னா அவரும் போய் அதிமுகவில் திரும்பி ஐக்கியமாயிட்டார் முந்தா நாள்.
ஐக்கியம் மேடம். அவர் ஏற்கனவே அதிமுக தான் இருந்தார், தூக்கலைன்னு சொல்லிட்டாங்க அவங்களும்.
ஆமாம் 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 என்ன ஸோ அதனால் அதுவும் அங்கே போயிட்டாரு, அங்கே இதாயிடுச்சு.
ஆனால் இவர் எப்படிங்க டிராவல் ஆனாருங்கிறதும் தெரியலேங்கிறது.
ஸோ கூட இருந்தவங்க தன் மகனை தவிர வேறு யாரும் இல்லை. மகனும் போன வாரத்தில் போய் பியூஷ் கோயலை வந்தபோது பியூஷ் கோயலை பார்த்துட்டு வந்துட்டார்.
போஸ்ட் பண்ணுறேன்.
இதற்கப்புறம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரசியலில் இப்போ ஒரு என்ன பண்ணுறதுன்னு ஒரு தெரியாத ஒரு சூழ்நிலை.
ம்.
அதனால அண்ணன் எடப்பாடியாருங்கிற அளவுக்கு அவர் பேசி சரணாகதி அடைஞ்சிட்டாருன்னு தான் சொல்லலாம்.
இதுக்கு மீறி ஒன்றுமே இல்லைன்ட்டு.
பட் இருந்தாலும் என்ன ஒரு விஷயம் இதில் நம்ம பார்க்கணுன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீட்பு குழு அப்படின்லாம் போட்டு அவர் போட்ட கேஸு இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு பதில் கிடைக்காம எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியார் இவரை ஃபர்தராக பார்ட்டிக்குள்ளே சேர்ப்பாரா, இல்லை டிடிவி ஆல்ரெடி கூட்டணியில் இருக்கார், அதே சமுதாயத்தை சார்ந்தவர், டிடிவிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் தான் வந்து நிர்ணயம் செய்யக்கூடிய வாக்குகள்.
ம். ம். ஆமாம். ம்.
ஏன்னா போன எலெக்ஷனில் பார்த்தோம்னா டிடிவி வாங்கின ஓட்டுகள் அப்படியே மாறாமல் இருந்திருந்தாங்கன்னா அதிமுக ஆட்சியை தக்க வச்சிருக்கோம்.
வாக்குகள். ஆமாம்.
அதிமுக 2 லட்சம் ஓட்டில் தான் ஆட்சியை இருந்தாங்க சொல்லப்போனால்.
சொல்லப்போனால் அவ்வளோதான் இழந்திருக்காங்க. கண்டிப்பாக.
அந்த 2 லட்சம் ஓட்டுகள் அப்படிங்கிறது அந்தந்த தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16-17 தொகுதி டிடிவி வாங்கிய வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற விழுந்திருந்ததுன்னா ஜெயிச்சிருப்பார்.
கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்கிறதான்.
என்ன அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன.
எதுனாலும் மாறி இருக்கலாமா?
ஸோ அப்படியே மாறி இருக்க வேண்டியது. ஸோ அதனால் டிடிவியை வச்சுக்கிட்டு அந்த சமுதாயத்தை எனக்கு தெரிஞ்சு இன்னொரு விஷயம் இதில் ஒரு தகவல் என்னென்னா, இதையும் தாண்டி பிஃபோர் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கலாம்ங்கிற ஒரு டாக்ஸும் போயிட்டுருக்கு.
ஓ!
அதுவும் கொடுத்துட்டாங்கன்னா ஓபிஎஸ் உடைய வேலையே இல்லை.
வேலையே அங்கே இல்லைன்னு இல்லை. எதுக்கு ஏற்கனவே வேணாம்னு சொல்லிட்டோம். நீ என்ன அதிகபட்சம் கோரிக்கை வைப்பீங்க எந்த விஷயமேன்ட்டு கோரிக்கை.
ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு டாக்ஸு கூடுமான வரைக்கும் இப்போ அனௌன்ஸ் பண்ணலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓ!
ஸோ அதையும் கொடுத்துட்டாங்கன்னா பாரத ரத்னாவும் தேவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓபிஎஸ்ஸாக எனக்கு தெரிஞ்சு அவர் போய் ரெட்டலையில் கொடுக்கல அப்படின்னாலும் திரும்பியும் பலாப்பழ சின்னத்தில் தான் போய் நிற்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலை வர சமயத்தில் ஓபிஎஸ் எனக்கு தெரிந்து எலெக்ஷனில் நிற்கவே மாட்டாருங்கிறது தான் என்னுடைய எதிர்ப்பாக இருக்குது.
தேர்தலே வேணான்னு சொல்லிட்டு பேக் அடிச்சுட்டு போயிருந்தாங்க.
மேபி பையனுக்கு ஏதாவது ஒரு சீட்டை கொடுங்கன்னு சொல்லி பையனை நிற்க வச்சு எம்எல்ஏ ஆக்கி பார்க்கலாம்.
வாய்ப்பு
இல்லை பையனுக்கு ஏதாவது ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து என்டிஏக்கு ஆதரவு தரேன்ட்டு இருந்துருவாரோங்கிறது. ஏன்னா கேண்டிடேட் கூட கிடையாது அவர்கிட்ட. ஒரு 4 சீட்டு வாங்கினார்னா யாரை நிப்பாட்டுவார்? அந்த சூழ்நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டு உள்ளார்.
தள்ளப்பட்டிருக்காரு. ஆளுமே இல்லை. எல்லாருமே திமுக பக்கம் போயிட்டாங்க, அங்கிட்டு போயாச்சு, டிடிவி அங்கே ஸ்ட்ராங் ஆயாச்சுங்கிறப்ப நீங்கள் சொல்ல மாதிரி தனித்து விடப்பட்ட ஓபிஎஸ்ங்கிறது தான், தனித்து விடப்பட்ட தவெக மாதிரி. செங்கோட்டையன் நிறையா முயற்சி எடுத்தார் சார். எப்படினாலும் வந்துட்டு தைப்பிறந்தாலும் அவரும் வழி பறக்குங்கிற அளவில் தான் வந்துட்டு வெயிட் பண்ணார். ஒரு கட்சி கூட இது வரைக்கும் அவர்கிட்ட வரல. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதாக வரக்கூடிய தகவலை எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டு தான், நீங்கள் அது சொல்கிறதும் கரெக்டு தான். சரி, கிருஷ்ணசாமி இப்போ அவருக்குமே வந்து என்னென்னா, போன நம்ம எம்பி எலெக்ஷனில் பார்த்தோம்னா அவர் வந்து என்டிஏல இல்லாமல் தனியாக அதிமுகவோட போய் அலைன்ஸில் போய் அங்கே தனியாக கண்டெஸ்ட் பண்ணார்.
போய் நின்னாரு. நின்னாரு.
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இன்றைக்குமே வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல்லேருந்து தன்னை வெளியில் கொண்டு வரதுக்கான ஒரே தீர்வு நரேந்திர மோடி அவர்கள் தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுல இன்றைக்கும் அவங்க வந்து இன்னும் விசுவாசமாக தான் இருக்காங்க.
ம். ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, சமூக மக்களே இருக்காங்க.
ஆமாம், இது வந்து கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு என்ன தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து இன்றைக்கும் பார்க்கறது என்னென்னா, நரேந்திர அவர் பேசின பேச்சிலேயே வந்து நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரர்கள் அப்படின்னு தான் பேசினார்.
ம். ம்.
தன்னையும் அந்த பாண்டிங் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சமுதாய மக்களுக்கு இன்றைக்கும் இருக்குது.
சமுதாயத்துக்கு மக்கள். ம்.
ஸோ நம்மளை வந்து பட்டியல் சமூகத்துலேருந்து வெளியில் எடுத்துருவாங்க, அதுக்கான இது நடந்திருக்குங்கும்போது, ஸோ இதெல்லாம் சேர்ந்து கலெக்டிவாக பார்க்கும்பொழுது ஜான் பாண்டியனும் ஆல்ரெடி இங்கே தான் இருக்கார்.
ம். இந்தியா அலையன்ஸில் இருக்கிறாரு.
ஸோ இவரும் போன எலெக்ஷனில் அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் இருந்த அதே அலைன்மெண்ட்டில் மேபி சீட் நெகோசியேஷன் 2 சீட்டு 3 சீட்டு கொடுங்க அப்படிங்கிறதுக்காக வேணால் அவர் தாவேக்காவுக்கு போயிருக்கலாமே தவிர, எனக்கு தெரிஞ்சு தவெக கிட்ட இன்னொரு விஷயமும் இதில் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
தவெக கூட யாராவது ஒரு கூட்டணி சேர்ந்து அதனால தவெக வலுப்பட்டுடும் அப்படிங்கிறத வந்து திமுகவும் யோசிக்கும், அண்ணா திமுகவும் யோசிக்கும்.
ரெண்டு கட்சியுமே யோசிக்கிறாங்க.
ஸோ அங்கே போகிறதுக்கு பதிலாக நம்மள்ட்ட கூட்டு வச்சுக்கிறது தான் ரெண்டு பேரும். ஏன்னா தவெக vijay எம்ஜிஆர் இல்லை,
vijay எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆர் இல்லை, அவ்வளோதான்.
vijay எம்ஜிஆர் இல்லை என்ன. ஸோ அதனால யாருமே இவர் ஒரு இதை பண்ணி பார்க்கட்டும், அடுத்தது பார்ப்போம்னு தான் சொல்லியிருக்காங்க.
பார்ப்போம்.
ஒரு பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இழந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் போயிருந்திருக்கலாம்.
ம். காங்கிரஸ் வந்து ஒரு
காங்கிரஸ் போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு 2-3 இதில் சொல்லியிருக்கேன், காங்கிரஸ் அவங்களோட போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 2-3 இடத்துல நல்ல ப்ராஸ்பெக்ட் இருந்திருக்கும்.
ம். ம்.
பாண்டிச்சேரி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்கும்.
கிடச்சிருக்குங்கிறது.
கேரளாவில் வந்து ஃபேன் ஃபாலோயர்ஸ் விஜய்க்கு அதிகம்.
விஜய்க்கு அதிகம் இருக்கிறாங்க.
அதாவது என்னென்னா கேரளாவுடைய அரசியல் பார்வை, கேரள மக்களோட அரசியல் பார்வை ரொம்ப இதுவாக இருக்கும். சினிமா, அதனால தான் அங்கே பார்த்தீங்கன்னா மோகன்லாலோ மம்புட்டியோலாம் வந்து அரசியலுக்கு வரமாட்டாங்க அவங்க ஃபேஸை.
ம். வரமாட்டாங்க.
பட் ஆனால் யூத் பாப்புலேஷன் இருக்கு இல்லையா, youth population is still with Vijay.
ம். Vijay
So first time voters அப்படிங்கிறவங்க வந்து அதனால என்னாகும், காங்கிரஸுக்கு வந்து கேரளாவில் ஒரு ஸ்விங் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்திருக்கும்.
வாய்ப்பு இருக்குங்கிற.
அது அந்த ஒரு பெரிய வாய்ப்பை வந்து எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் இழந்து விட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ப்ளஸ் சவுத் இந்தியா அளவில் யோசிச்சிருக்கலாம். DMK தமிழ்நாட்டை தாண்டி வேறு எங்கேயும் அவங்களால வந்துட்டு பண்ண முடியாது. அப்போ விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரிலையும் ரெண்டு ஸ்டேட்லேயும் அவங்களுக்கு ஒரு பவரை கொடுத்துருக்கு, பண்ண முடியுங்கிறதா நீங்கள் சொல்கிறது.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஏன்னா ரெண்டு ஸ்டேட்லேயுமே எக்ஸிஸ்டிங்காக ஆப்போனன்ட் பார்ட்டியாக இருக்கிற ஒரு பார்ட்டி அங்கே ஃபார்ம் பண்ணக்கூடியங்கிற ஒரு ஃபெர்மிடபிள் அலையன்ஸ் வந்துச்சுன்னா ஒன்றும் வாய்ஸ் கொடுத்தா போகிறோம் இங்கெல்லாம்.
இருக்கிற பார்ட்டி. ம்.
அதாவது இங்கே நம்மளுக்கு கூட்டம் எப்படி வருதோ அதே மாதிரி கேரளாவில் விஜய்க்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதை ஒத்துக்க வேண்டிய விஷயந்தான்.
இருக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக.
அதாவது நான் சொல்கிறது ஃபேன்ஸாக இருக்காங்க.
பொலிட்டிக்கலி இல்லை, ஃபேன்ஸாக இருக்காங்க. அந்த ஃபேன்ஸ் ஓட்டில் கன்வெர்ட் பண்ணால் அது வந்து ஒரு 2000 ஓட்டுனாலும் 2000 ஓட்டு வெற்றி பெறக்கூடிய வாக்குகளாக இருக்கும்.
அலைன்ஸாக மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்ல மாதிரி ஓட்டா அது கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வரும்.
ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்.
50% கன்வெர்ட் ஆனாலுமே அது ப்ளஸ் வந்து இந்த அலைன்ஸுக்கு தான்.
அது வந்து ப்ளஸ்ஸு தான், ப்ளஸ் அலைன்ஸ் தாங்கும்போது. அதுவும் இல்லாமல் இங்கேயுமே நம்ம 2014க்கு அப்புறம் காங்கிரஸ் தனியாக நிற்கல என்ன.
ஆமாம், இன்னி வரைக்கும் நிற்கலை அப்படிங்கிறது தான்
ஸோ அன்றைக்கி ஒரு 5% ஓட்டு ஜெயிச்சு வச்சுக்கிட்டு தான் இன்னி வரைக்கும் 5% வச்சுருக்கோம், 5% வச்சுருக்கோம்னு சொல்கிறாங்க.
போயிட்டு
ஸோ இதில் இருந்து ஒரு 7-8% எப்படியும் 60 சீட்டு 70 சீட்டு கேட்டிருந்தா vijay கொடுத்துருக்க போகிறாரு.
கண்டிப்பாக
அதில் நின்று விஜயோடைய மாசுக்கும் அதுக்கும் எப்படியுமே vijay இரட்டை இலக்கத்துக்கு மேலே எவ்வளோ வாங்க போகிறாருங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது.
பெரிய ஒரு குஷனாகவும் இருக்குது, பார்வையாகவும் இருக்குது.
ஆமாம், நிச்சயமாக அது இருக்குது.
இருக்குது
என்ன இரட்டை இலக்கம் வாங்கிடுவார், அதுக்கு மேலே எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்க போகிறாரு, அது எவ்வளோ சீட்டாக கன்வெர்ட் ஆக போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
கன்வெர்ட் ஆகும்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை காங்கிரஸ் மிஸ் பண்ணிட்டாங்க நிச்சயமாக.
மிஸ் பண்ணிட்டாங்கங்கிறது தான்.
ஒரு 60 சீட்டில் நிற்கிறாங்க, ஒரு 7% 8% ஓட்டு வாங்கிடுறாங்க அப்படின்னா அடுத்து இணைவது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
ம் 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 விஷயமே கிடையாது,
திரும்பி அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் கூட காங்கிரஸ் திரும்பி போய் திமுகவோட சேர்ந்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன இருக்கும்னு உங்களுக்கு பார்கெயின் பவரும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும்.
அதிகமாக இருந்திருக்குங்கிறது தான். இதில் இன்னொன்று எஸ்ஏசியும் இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு விஷயத்தை எஸ்ஏசி அவர்களும் பேசியிருக்காரு. ஏன் அவர் திடீர் இத்தனை நாள் அரசியல் பேசாதவர் வந்து இந்த காங்கிரஸை மையப்படுத்தி ஒரு விஷயத்தை பேசணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் பேசியிருக்காரு.
இல்லை, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னென்னா, பார்ட்டியை ஆரம்பிச்சும் போதுலேருந்து எஸ்ஏசி ஓரமாக தான் இருந்தார் எனக்கு தெரிஞ்சு.
இருந்தார்,
ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம உற்று நோக்கணும்னா ஒரு விஷயம் என்ன பார்க்கணுன்னா, விஜயுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் எஸ்ஏசி. அவர் வந்து திமுகவை, அதாவது அவர் இதில் சினிமாவில் நடிக்கும்போது இருக்கும், திமுகவை எதிர்த்தும் சினிமா நடிச்சிருக்காரு, அப்புறம் கலைஞரை ஆதரிச்சும் பேசியிருக்காரு, திரும்பி அம்மாவை எதிர்த்தும் பேசினாரு, திருப்பி இதே மாதிரி அவருடைய ஒவ்வொரு ஸ்டேஜையும் வளர்த்ததுல எஸ் ஏ சந்திரசேகருடைய பங்கு ரொம்ப பெரியது.
பேசியிருக்காரு. அதான் அம்மா ஆதரிச்சும் பேசினார். ரொம்ப அளப்பரிய விஷயம் தான் அது.
என்ன ஸோ என்னன்னா அவர் வந்து இவரை வளர்த்த விதமும் வந்து என்னன்னா ஒரு அரசியல் தலைவராகவே தான் கொண்டு வந்தார்.
மொத படமே நாளைய தீர்ப்புங்கிறதே அப்படிதான் ஆரம்பிச்சிருக்குங்கிறது தான்.
ஒரு அரசியல் தலைவராக்கி தன் மகனை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு முதல்வர் ஆக்கணுங்கிற அளவில் தான் அவருடைய ஃபோர்கோவே இருந்துச்சு.
கண்டிப்பாக
அப்படி இருந்தவருடைய கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அட்வைஸை கேட்கல அவர்.
கேட்கலாம் அப்படிங்கிறது.
அவரோட அட்வைஸ் அவர் முதல்லயே கேட்டு ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவர் நிச்சயமாக ஏதாவது ஒரு அலையன்ஸில் போயிருந்தா இன்னைக்குமே இல்லை, இப்போ சொல்கிறேன், எந்த அலையன்ஸில் போனாலும் அவருக்கு வந்து சீட்டு கன்ஃபார்ம், நம்பர் கன்ஃபார்ம்.
ம் கன்ஃபார்மாக இருந்திருக்கும்.
நம்பர் தானேங்க எல்லாமே விஷயம்.
கண்டிப்பாக அது இருக்கு.
நீங்கள் 20% இன்றைக்குமே நாம் தமிழருக்கு இவ்வளோ பேசினாலும் 8% ஓட்டு வச்சுருக்கேன், 8% நம்பர் ஒன்று கூட இல்லையே.
இன்னும் கூட இல்லைங்கிறதா.
என்ன ஒன்று இவரோட கம்மி ஓவராலாக திருமாவளவன் வச்சிருக்காரு, எம்எல்ஏ வச்சிருக்காரு,
ஆமாம், அவர் வச்சிருக்காரு, மதிமுக வச்சிருக்கிறாங்க, எல்லாருமே வச்சிருக்காங்க.
எம்பி வச்சிருக்காங்களே,
3 சீட் 4 சீட் வச்சிருக்காங்க, 2 எம்பி வச்சிருக்காங்க கையில் அப்படிங்கிறப்ப நம்பர் தான் கண்டிப்பாக கவுண்ட்.
எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்பர் தானே கவுண்ட்டு. ஸோ அதனால் அந்த இதை மிஸ் பண்ணாங்கிறது தான் என்னுடைய பார்வை.
நாம் தமிழர் வந்து அதிகமாக பேசப்பட்ட ஒரு அரசியல் கட்சி ஒவ்வொரு தேர்தலையுமே இருந்துச்சு. கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட மக்கள் நீதி மய்யமும் அதோட வந்துட்டு இதானாங்க. சரி, அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் மக்கள் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, அவங்களுடைய ஓட்டு வந்து 30 லட்சம் ஓட்டாக இது பண்ணவங்க இது வரைக்கும் 4 தேர்தலை சந்திச்சுட்டாங்க. கூடியிருக்கையை தவிர்த்துட்டு அங்கே இறங்குமுகம்ங்கிறது அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறப்ப இந்த தேர்தல் விஜயோட வருகைக்கு பின்னால் நாம் தமிழரை பெரிதாக பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அதாவது ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்களுடைய சாய்ஸ் வந்து இது நாள் வரைக்கும் நாம் தமிழராக இருந்தது.
ம். இருந்தது.
அதாவது யூத் ஓட் நாம் தமிழராக இருந்தது.
ம்.
அதாவது ஒரு புரிதல் அப்படிங்கிறது ஒரு அரசியல்னு புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து நாம் தமிழராக இருந்தது.
இருந்தது.
ஆனால் இந்த தடவை அந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஓட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழருக்கு வராது.
ம்.
நாம் தமிழர் வாக்குகள் விஜய்க்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது.
போகக்கூடிய வாய்ப்பு.
அதை வந்து அவர் பேலன்ஸ் பண்ணி இந்த 8லேருந்து 8.5 வந்தாலுமே அவருக்கு வளர்ச்சின்னு தான் சொல்லிப்பாரே தவிர 8லேருந்து கீழே வந்துட்டாருன்னா தான் சிக்கல்.
வளர்ச்சி தான். ம்.
8லேருந்து 8.5க்கு எப்படி கொண்டு போக போகிறாருங்கிறதான் பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் நம்ம இன்னும் ஒன்றும் பார்த்தோம்னா, இவ்வளோ டாக்ஸ் போயிட்டுருக்கு, இவ்வளோ இது நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் எங்கேயுமே நாம் தமிழருங்கிற ஒரு இதுவே சீனில் இல்லை. இப்போ எல்லாமே விஜயை மையப்படுத்தி தான் ஒரு அரசியலாகவே இந்த நகர்வு ஓடிக்கிட்டு இருக்கு இந்த எலெக்ஷன்.
சீன்ல இல்ல. ஓடிட்டு இருக்குதுங்கிறது தான். ஓகே.
ஸோ அதையும் நம்ம பார்க்குறோம். So again youth votes இப்போ அட்ராக்ட் பண்ணக்கூடிய தலைவராக இருக்கிறது vijay தான்.
ம். தலைவராங்க vijay தான். இதில் இன்னொரு விஷயம் நம்ம அதிகம் பார்க்க போகிறதுனா, காங்கிரஸ் வந்து நம்ம ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு தவெகவோட போயிருந்திருந்தா ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் கட்சிக்குள்ளேயே விஜயோட போகணுங்கிற எண்ணம் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாக்கூர்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கடைசியில் எல்லாமே ஓகே, இப்போ DMK யோட அலைன்ஸுங்கிறத கன்ஃபார்ம் ஆன ஸ்டேஜில் கூட வந்து வடக்கு தொகுதியை வச்சு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு மதுரையில்.
ஆமாம், ஏன்னா அதாவது ஒரு தளபதி அதை பேசியிருக்க தேவை கிடையாது.
மாணிக் தாக்கூர். ம்.
தேவையில்லாமல் மாவட்ட செயலாளர் அந்த வார்த்தையை விட்டுட்டாரு.
மாவட்ட செயலாளர், ஒரு எம்எல்ஏ.
ஸோ அதை செட்டில் பண்ணி பேசுகிற மாதிரி தான் காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் பேசுகிறாரே தவிர அதை எதிர்த்தோ ஒரு ஆக்ரோஷமான ஒரு பதிலோ எதுவுமே இல்லை.
இல்லை,
காங்கிரஸ் தொண்டர்கள் மதிப்பளிக்கலைன்னா என்னங்கிற மாதிரியும் பேசியிருக்கலாம். ஸோ அதுவும் பேசலை. மாணிக் தாக்கூர் எகைன் ஏன் அதை திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணுறாரு அப்படின்னா, மதுரை வடக்கை விட்டு கொடுக்கக்கூடாது, மதுரை ஏன்னா எகைன் அந்த தளபதியை இது பண்ணணுங்கிறதுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்காரு.
அவர் பண்ணுறாரு. ஜோதிமணியும் பேசிகிட்டு இருந்தாங்க. ம்.
ஜோதிமணியும் இது மாதிரி தான். ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் அவங்களெல்லாம் வந்து ஒரு முதல் கட்ட தலைவராக தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர காங்கிரஸில் என்னதான் இருந்தாலும் அவங்களாமும் வந்து அடுத்த மாநில தலைவருக்கு உரிய ப்ராஸ்பெக்ட்ஸ் தான் அவங்க ரேஸ்ல இருந்துகிட்டு இருக்காங்க.
பார்க்க முடியும். ம். ஆமாம், இருக்கிறாங்க, ரேஸ்லேயும் இருந்துட்டு இருக்கிறாங்க, கண்டினியூ இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
ஸோ அதனால் அவங்கள பேசுகிறதையும் சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது.
ம். கண்டிப்பாக.
பட் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதான் சார், இந்த நம்மளுடைய இந்த தேர்தலுடைய கூட்டணி கணக்கில் என்டிஏ அலைன்ஸ் வந்துட்டு இப்போ முந்தி நிற்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது இது பாலிடிக்ஸில் பெர்செப்ஷன் is ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். இம்பார்ட்டன்ட்.
பெர்செப்ஷன் பாலிடிக்ஸில் வந்து திமுக தான் முன்னாடி இருந்துச்சு.
ம்.
அதாவது என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இது வந்து ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல.
ம். ம்.
எலெக்ஷனுக்கு ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணியில் இருந்தவர்கள் எல்லாரும் பிரிந்தார்கள்.
பிரிந்தார்கள்.
நம்ம அப்படி யோசிக்கணும்.
யோசிக்கணும். அதான் கண்டிப்பாக.
என்ன பிரிந்தார்கள், என்ன திமுக இணக்கமாக இருக்குது, இணக்கமாக இருக்குது, கூட்டணி நல்லா இருக்குது, வலுவாக இருக்குது, வலுவாக இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
என்டிஏல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக திடீர்னு ஒரு நாள் ஓவர் நைட்டில் எடப்பாடியாரும் அமித்ஷாவும் இது பண்ணாங்க, கூட்டணி சேர்ந்தாங்கன்னாங்க. அடுத்து திடீர்னு ஒரு நாளில் இதுதான் பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ். பெர்செப்ஷன் அதாவது
பாலிடிக்ஸுங்கிறது கரெக்டாக இருக்குது.
மக்களுடைய பார்வையில் திமுக அப்படியே தான்ப்பா இருக்கு.
ம்.
பா நேற்றுக்கு BJP வந்து சேர்ந்தாங்கப்பா, இந்த ராமதாஸ் வந்துட்டாருப்பா, இந்த நாளைக்கு இவங்க வந்துட்டாங்கப்பா, இப்படிங்கும்போது இந்த பெர்செப்ஷன் சேஞ்சஸ் மைண்டு மக்களுடைய மனநிலையில் என்ன ஆகும், அந்த பெர்செப்ஷன் தான் நிற்கும் கடைசியில்.
ம். அவ்வளோதான் நிற்கும் அப்படிங்கிறது தான்
பெர்செப்ஷன் பாலிடிக்ஸில் இதனால் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாடி இருந்ததை கடந்த ஒரு 20-30 நாட்களில் என்டிஏ அதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் இன்றைக்கி என்டிஏ வந்து ஒரு மிகப்பெரிய சக்திங்கிற ஒரு பெர்செப்ஷனை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கிட்டாங்க, கிரியேட் ஆகிடுச்சு.
போயிடுச்சுங்கிறது கிரியேட் ஆயிடுச்சு, அவ்வளோதாங்கிறது.
ஸோ இன்னும் எத்தனை பேர் வர, இப்போ பேச்சுவார்த்தையே என்னென்னா, முன்னாடிலாம் காங்கிரஸ் போனால் இவங்க போவாங்களா, தவெக போவோமா, திமுக அண்ணா திமுக, அண்ணா திமுகவோட போகிறாங்களா திமுகவோட போகிறாங்களாங்கிறது தான் பேச்சுவார்த்தையே இருக்குது.
ம். அவ்வளோதான். போகிறாங்க.
ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபைனல் ஆகிடுச்சு. 2-3 கட்சிகள் இதாக இருந்துச்சுன்னா எனக்கு தெரிந்து பெர்செப்ஷன் பாலிடிக்ஸில் இன்றைக்கி அப்பர் லெவலில் இருக்காங்க.
ம்.
இதோட ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் சேருங்கிற பட்சத்தில் எப்படிங்கிறத பார்க்கணும் நம்ம.
சேர்ந்துருச்சு. ம். சார், ஒரு ஃபைனலாக ஒரு விஷயம் சார். செங்கோட்டையனுடைய வருகை வந்து தவெக வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவார். எப்படி நிறையா கட்சிகளை கூட்டணியை கூட்டு வந்துடுவார், நிறையா தலைவர்கள் அதிமுகலேருந்தே வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டதில் செங்கோட்டையன் அவர்களால் வந்து யாரையுமே கொண்டு வந்து அங்கே சேர்க்க முடியல. அதிகபட்சம் வந்தது வந்துட்டு ஜேசிடி பிரபாகர் தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். வேற நமக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. இந்த இடத்துல வந்துட்டு தவெக திரும்ப வந்துட்டு வீக்காக இருக்குங்கிறத பார்க்கலாமா?
நிச்சயமாக ஒரு பெரிய மைனஸ் தான் அது.
இருக்குங்கிறது.
அதாவது இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன வேணும்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை புள்ளியில தான் நான் இருக்கேன் அப்படின்னு தான் செங்கோட்டையன் இபிஎஸ்லேருந்து இபிஎஸ்க்கும் அவருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இதுதான் இருந்தார்.
ம். கொண்டு வந்துட்டார்.
இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்துருச்சு, டிடிவி கூட இருக்காரு, ஓபிஎஸ் எதுவாக இருந்தாலும் நான் வரேன் அப்படின்னு வந்துட்டாரு, சரணாகதி அடைஞ்சிட்டாரு.
சரி, கூட இருக்காரு. ஓபிஎஸ் பரவாயில்ல நான் சரண்டர் ஆகிக்கிறேன்ட்டார் அவர்.
ஆனால் செங்கோட்டையன் இல்லை,
இல்லை, நல்லா இருந்தவர் இப்போ கட்சியில் இல்லை, அவர் கடைசி வரைக்கும் கூட இருந்தவர் தான்.
இல்லை கூட நின்னவர் இதுக்காக தான் பாடுபட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு அதில் இல்லை அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது விஷயம் கரெக்ட்.
இல்லை இல்லை அப்படிங்கிறது.
அதாவது தப்பாக எஸ்டிமேட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற, அதாவது vijay வந்து விஜய்னா vijay தனியாக தப்பாக கணிச்சிட்டாரோ அப்படிங்கிற, அதாவது கூட்டணிங்கிறது எலெக்ஷனுக்கு நிச்சயமாக தேவைதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம். கண்டிப்பாக. ம்.
ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி இருக்க வேண்டியது தான். ஏன்னா திமுக அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் கூட்டணியில தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஸ்ட்ராங்காக ஜெயிச்சிருக்காங்க.
ஃபஸ்ட்டு 1967லேருந்து ஆரம்பித்து இன்னி வரைக்கும் கூட்டணி இல்லாமல் தனித்து என்றைக்குமே நின்னதே கிடையாது.
ஜெயிச்சது கிடையாது.
இன்னும் கலைஞர் 96 சீட்டு வாங்கினாலும் மந்திரி சபையை தங்கிட்டே தான் வச்சுருந்தார். அன்றைக்கி 34 35 சீட்டு காங்கிரஸ் வச்சுருந்தாங்க.
2006 to 11 நடந்த விஷயத்தில் கொடுக்காதவர் இருந்தார்.
அன்னைக்கே கொடுக்காது. தங்கபாலு அன்னைக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, திருச்சியில் மாநாடு, தங்கபாலுடைய லாஸ்ட் 2006 என்ன தங்கபாலு வந்து மேடையில் வந்து எழுந்திருச்சு எங்களுக்கு அன்னைக்கு வந்து மன்மோகன் சிங் ஆட்சி அங்கே இதில் நாங்கள் வந்து டெல்லியில் உங்களுக்கு மந்திரி சபையில் பங்கு கொடுத்துருக்கோம், எங்களுக்கு நீங்கள் வந்து இங்கே பங்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு தங்கபாலு கேட்டதுக்கு அதே மேடையில் கலைஞர் பேசிய வார்த்தை என்ன யோசிச்சு பார்த்துருக்கோமா?
6 டெல்லியில் நடந்திருக்கு.
கூட்டணி ஆட்சி வேணும், மந்திரி சபையில் இடம் வேணுங்கிற அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்துருச்சான். 34 35 சீட்டு வச்சிருந்த காங்கிரஸ் அன்னைக்கு கேட்ட கேள்வி இன்னைக்கு என்ன?
ஜெயிச்சது காங்கிரஸ்
இன்னைக்கும் அவங்க அவங்கள்ட்ட பொட்டி பாம்பா அடங்கி அவங்க கிட்ட தான் கொடுக்கறத வச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கே இது நடக்கலை, இன்னைக்கு நடந்துருமா?
பீட்டர் அதே பீட்டர் போனது சட்டப்பேரவையிலே கேட்டார், அதே விஷயத்தையே கேட்டார் வந்துட்டு.
ஆ
கல்யாணமும் எல்லாம் வந்துட்டீங்க, தாலி கட்டுற நேரத்தில் இப்படி ஆகுதே அப்படிங்கிற அவரும் பேசினார்.
ம் கரெக்ட்.
கடைசியில் அதே பீட்டர் போன்ஸு DMK கிட்ட சரண்டர் ஆன கதையும் நடந்திருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் அந்த அளவில் தான் போயிட்டு இருக்கு.
அதனால் கூட்டணி அப்படிங்கிறது எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் என்ன வேணால் நடக்கலாம், கூட்டணி தான் இருக்கணும்.
மாறுங்கிறது.
ஏன்னா இப்போ நம்மளை போய் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இதில் 30% வாங்கினா யார் வேணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம் ம் சூழ்நிலை தான் வந்துட்டு இருக்கு.
ஸோ ஓவராலாக 30% யார் ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க ஜெயிக்க போகிறாங்கங்கிறது, அதே கூட்டணி பலத்தோடு சேர்ந்துட்டு போகிறது தான் அப்படிங்கிற ஒரு சாதுரியமான இது இல்லைன்னா அந்த லெவலில் எனக்கு தெரிஞ்சு vijay வந்து ஒரு மிகப்பெரிய லாஸை தான் பார்த்துருக்காரு. கூட்டணி யாருமே இல்லை, முதல்ல அறிவித்ததே அவர் தான்.
அவர் தான் அப்படிங்கிறது.
இன்னைக்கு கூட்டணி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இருக்குது அப்படிங்கிறத பேசுறதெல்லாம் வந்து ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக தான் பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமாக சார், நம்ம இந்த எலெக்ஷன் எக்ஸ்பிரஸ் 2026 வந்துட்டு இந்த வாரத்தினுடைய அரசியலில் அடுத்தடுத்து என்னென்ன திருப்பங்கள் அடுத்த வாரங்களில் நடக்க போகுதுங்கிறத பற்றி நம்ம நிறைய அலசியிருக்கோம் சார். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.